ஹல்லேலூயா. உலகத்தில் ரொம்ப ரொம்ப பிரெஸ்டிஜியஸான ஒரு வேலை, ஒரு பதவி என்று சொன்னால் பைலட் ஆகிறது, விமான ஓட்டியாய் விமானத்தை இயக்குகிறவர்களாய் மாறுவது ரொம்ப பிரெஸ்டிஜியஸான ஒரு வேலை. அந்த விமான ஓட்டிகள் பைலட்டுகளுக்கு எப்பொழுதுமே அவர்களுக்கு ஒரு தனியான ஒரு கௌரவமான கனப்படுத்துதல் எப்பொழுதும் இருக்கும். நீங்கள் ஏர்போர்ட்டில் போய் நின்றால் ஃப்ளைட்டு வந்து நின்னதே யார் இறங்குறாங்களோ இல்லையோ, அதில் இருக்கிற பைலட்டுக்கு மட்டும் தனியாக உங்களுக்கு ஒரு க்ரீன் வே இருக்கும். அதில் ஸ்ட்ரைட்டாக வருவாங்க. அவங்க வெளியே வரும்போது அவங்களுக்காக ஒரு கார் நிற்கும். அவங்கள கூட்டின்னு போயிட்டு 5 ஸ்டார் ஹோட்டலில் அவங்கள தங்க வைப்பாங்க. அவ்வளோ நல்லா அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்களை கவனித்துக் கொள்வார்கள். கடந்த வார மாதத்தில் நாங்கள் பாஸ்டமா ஈடன் மற்ற வந்திருந்த நம்ம விருந்தாளிகளோடு ஒரு ஹோட்டலில் தங்குறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு. அந்த ஹோட்டலில் தங்கும்போது அங்கே நிறைய பைலட்டுங்க வந்து அங்கே சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. யார் கூட பேச மாட்டாங்க. அவங்க டைமுக்கு வருவாங்க, சாப்பிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ நீட்டாக வருவாங்க. அவங்க வரும்போது அங்கே ரெடியாக காரை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு அவ்வளோ அந்தஸ்தும் மரியாதையும். 2023 வருஷம், கடந்த வருஷம் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி ஒரு விமானம் லேத்தம் ஏர்வேஸ் LA 505 airlines மியாமிலிருந்து சாண்டிகோவுக்கு புறப்பட ஆயத்தமானது. யூஎஸ்ல இருக்கிற சவுத் ஃப்ளாரிடாவிலிருந்து விமானம் கிளம்புகிறது. 271 பயணிகளை ஏற்றிக்கொண்டு அந்த விமானம் பயணிக்க ஆரம்பிக்கிறது. அந்த விமானம் பயணித்த 3 மணி நேரத்துக்குள்ளதாக அதில் இருக்கிற சீப் பைலட் பாத்ரூமுக்கு போவதற்காக ரெஸ்ட் ரூமுக்கு போகிறார். ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் ஆகிறது, வரவில்லை. அடுத்த சக பைலட், அந்த ஃப்ளைட்டில் கேப்டன் என்று இன்னொருவர் மூன்றுவர் இருக்கிறார்கள். அவரும் வந்து ஒருவர் கேப்டன் வந்து அந்த ரூமை செக் பண்ணுறார். பாத்ரூம் போனார் ரெஸ்ட் ரூமுக்கு பைலட்டு, இன்னும் திரும்பி வரலையே என்று சொல்லி அவரை வேக வேகமாய் வந்து கவனிக்கிறார். அவர் பாத்ரூமிலேயே சரிந்து விழுந்து கிடக்கிறார். உடனடியாய் அந்த ஃப்ளைட்டில் இருக்கிற டாக்டர்ஸ், அங்கே இருக்கிற நர்ஸ் எல்லாருமே ஓடி வந்து அவரை தூக்கி முதல உதவி கொடுக்கிறார்கள். அவருக்கு ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் நினைக்கிறார்கள். அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துவிட்டது. அப்படியே சரிந்து சுயநினைவு இழந்து கொண்டே இருக்கிறார். உடனடியாய் பக்கத்தில் இருக்கிற பனாமா ஏர்போர்ட்டுக்கு தகவல் போகிறது. அவர்கள் போய் சேர வேண்டியது சாண்டியாகோ. ஆனால் நடுவில் இருக்கிற ஒரு விமான நிலையத்தில் தகவல் கொடுத்து எல்லா மெடிக்கல் அசிஸ்டன்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஆயத்தமாக்கி உடனடியாக ஃப்ளைட்டை இறக்குகிறார்கள். இறங்கி அவரை மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போது டாக்டர் இறக்கும்போதே டாக்டர் செக் பண்ணுறாரு, அவர் மரித்து விட்டார் என்று சொல்லி. 65 வயதான இவான் ஆண்டோர் என்கிற ஒரு முதிர்ச்சி அடைந்த எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு பைலட் ஹார்ட் அட்டாக்கில் மரித்து போனார். நீங்களும் நானும் நினைக்கிறதைப் போல ஹார்ட் அட்டாக் யாருக்கு எப்பொழுது எங்கு வருகிறது என்று தெரியாமல் இருக்கிறோம். ஒரு பைலட் என்றால் மற்ற டிரைவர்களைப் போல மற்ற ஓட்டுநர்களைப் போல அல்ல. அவர்களுக்கு விசேஷித்த பரிசோதனை அவ்வப்போது நடக்கும். 6 மாதத்துக்கு ஒரு ஸ்பெஷல் டெஸ்டிங் எல்லாம் பல கட்ட சோதனைகள் நடக்கும் விமானத்தை இயக்குகிறவர்களுக்கு. அது எல்லாவற்றிலும் அவர் சரியாக தான் இருந்தார். அது எல்லாவற்றுக்கும் அவர் தேர்ச்சி அடைந்தவராக இருந்தார். அது எல்லாவற்றிலும் அவர் குவாலிஃபைடாக இருந்தார். ஆனால் பறக்கிற அந்த 3 மணி நேரத்துக்குள்ளே அவருக்கு திடீரென்று ஹார்ட் அட்டாக் வந்து மரித்து போனார். எனக்கு அன்பான தேவச்சனமே, அவர் மரித்த உடனே அந்த ஃப்ளைட்டை சக விமானி அதை ஓட்டி வந்து தரையிறக்கி காப்பாற்றினார். ஜனங்கள் 270 பேரை காப்பாற்றினார். அதே போல இந்த ஆகஸ்ட் மாதம் ஏறத்தாழ 3 விமானிகள் ஒரே வாரத்தில் போன வருஷம் விமானிகள் ஹார்ட் அட்டாக்கில் கார்டியோ அட்டாக் அரெஸ்ட் என்று சொல்லுவார்கள். ஹார்ட் பிரச்சனை வந்து டக்குன்னு எல்லாம் பிளாக் ஆகிடும், மூச்சு பேச்சு இல்லாமல் முடிஞ்சிடும். அப்படி ஹார்ட் அட்டாக்கில் 3 பேர் மரித்திருக்கிறார்கள். மரித்தாலும் அவர்களோடு இருந்த சக பயணி, சக விமானி, கோ பைலட் அவர்களை பத்திரமாய் கொண்டு வந்து கரை சேர்க்கவில்லை, நடுவிலேயே இறக்கிடுவாங்க. அவங்க போக வேண்டிய தூரத்துக்கு ஸ்ட்ரைட்டாக போயிட மாட்டாங்க. ஒரு பைலட் இப்படி ஆயிடுச்சுனாக்கா இன்னொரு பைலட்டை அவங்க ஏற்றிக்கணும். அதனால் பாதியிலே இறக்கி அங்கே இருக்கிற மற்ற எல்லாத்தையும் செய்வார்கள். ஒரு விமானத்துக்கு 2 பைலட் எப்போதும் அவசியம். 2 பைலட்டு மாத்திரமல்ல, 2 என்ஜின் இருக்கும் விமானத்துக்கு மாத்திரம். ஏனென்றால் ஆகாயத்தில் பறக்கும்போது ஏதாகிலும் வந்தால் இன்னொரு விமானம், இன்னொரு விமானி அல்லது இன்னொரு என்ஜினோடு அவர்கள் பத்திரமாய் பாதுகாப்பாக இறங்க வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களை செய்வார்கள். ஆனால் எப்படி அவர்கள் எத்தனையோ பாதுகாப்பு அம்சங்களை செய்தாலும் விமானங்கள் ஆபத்துக்குள்ளாக விபத்துக்குள்ளாக்கப்படுகிறது. விமானங்கள் விழுகிறது, ஏராளமானவர்கள் மரிக்கிறார்கள், விமானிகளும் மரிக்கிறார்கள், விமானங்களும் சேதமடைந்து அதுக்குள்ளே பயணப்படுகிறவர்களும் மரிக்கிறார்கள்.
ஆனால் இன்றைக்கு நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தராகிய தேவன் உனக்கும் எனக்கும் வாக்கு பண்ணியிருக்கிறார். உன்னோடு என்னோடு அவர் கூட பயணம் செய்து உன்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஸ்தலத்தில் சேர்க்கிற வரைக்கும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ணின கர்த்தராகிய தேவன் உன்னுடைய கோ பைலட்டாய் உன்னோடு பிரயாணப்படுகிறார், உன்னை வழி நடத்துகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாய் கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு God is our co-pilot. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னுடைய என்னுடைய சக விமானியாய் அவர் நம்மோடு வருகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் பார்த்த எல்லா விமானிகளும் அவர்களுடைய டியூட்டி முடிஞ்ச பின்பதாய் ரெஸ்ட் எடுக்க போயிடுவாங்க, அவங்க கூட இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இவங்களுக்கு யாரை கொண்டு போகிறாங்க அப்படி சம்மந்தமே இருக்காது. எந்த ஃப்ளைட்டில் போகிறாங்கன்னு தான் தெரியுமே தவிர மற்றபடி ஒன்றுமே தெரியாது. அந்த நேரம் வருகிற வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவங்க வருவாங்க. ஆனால் ஆண்டவர் உனக்கும் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் உன்னோடு என்னோடு கூட எப்பொழுதும் 24 மணி நேரம் 7 into 12 24 சொல்வார்களே, 7 நாளும் 24 மணி நேரமும் அவர் உன்னையும் என்னையும் பாதுகாக்கிறதற்காய், உன்னையும் என்னையும் ஆசீர்வதிப்பதற்காய், உன்னையும் என்னையும் கண் வைத்து கவனிப்பதற்காய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆதியாகமம் 31ஆம் அதிகாரத்துடைய 3ஆம் வசனத்தை வாசிங்கள். கர்த்தர் யாக்கோபை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோடே கூட இருப்பேன் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாக்கோபை குறித்து நமக்கு எல்லாம் நன்றாக தெரியும். சகோதரனாகிய ஏசாவுக்கு பயந்து ஓடி வந்தவன், சகோதரனை 2 முறை ஏமாற்றி உயிர் பயத்தினாலே தன் மாமனாகிய லாபான் வீட்டுக்கு ஓடி வந்தவன். தன் தாயார் சொன்னதைப் போல தன் தாயாரின் அறிவுறுத்தலின் பேரு தன் தாய் மாமன் வீட்டில் தஞ்சம் புகுந்தவன். தஞ்சம் புகுந்தவன் ஆடு மேய்க்க ஒப்புக்கொள்கிறான். ஆடு மேய்க்கிற வேளையில் ராகேல் மீது ஆசைப்பட்டு ராகேலை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று 7 வருடம் ஆடுகளை மேய்த்து ஏமாற்றப்பட்டு லேயாளை கட்டி கொண்ட பின்பு ராகேல் மேலே வைத்த பாசத்துக்காக இன்னும் ஒரு 7 வருஷம் ஆடு மேய்க்க ஒப்புக்கொண்டு தன் மாமனுக்காக 14 வருஷம் ஆடுகளை மேய்த்தவன். ஹல்லேலூயா. இந்த 14 வருஷத்தில் 10 முறை ஏமாற்றப்பட்டு இருக்கிறான் என்று வசனம் சொல்கிறது. யாக்கோபு தன்னுடைய மனைவிகளிடத்தில் சொல்கிறான், உன் தகப்பன் என்னை 10 முறை ஏமாற்றினான், வஞ்சித்தான். திருமணத்திலே அவன் என்னை ஏமாற்றினான். உன்னை திருமணம் செய்து கொள்ள நினைத்த போது லேயாளை திருமணம் செய்து வைத்தான். ஆனாலும் நான் அதை பொறுத்து கொண்டேன். ஆனாலும் நான் வேலை செய்த போது என் சம்பளத்தை எனக்கு ஒழுங்காக கொடுக்காமல் நான் சம்பாதித்த எல்லாவற்றையும் அவன் அபகரித்து கொண்டு 10 முறை என்னை ஏமாற்றினான் என்று யாக்கோபு சொல்லுகிறான். ஹல்லேலூயா. எவ்வளவு விரக்தி, எவ்வளவு ஏமாற்றம். தன் மாமனார் 2 பெண்களை கொடுத்தவன் என்ன யோசிச்சு பாருங்க. ஒரு பொண்ணை கொடுத்தாவே எல்லாத்தையும் மருமகன்கள் ஆட்டையை போட்டுருவாங்கல்ல. நம்முடைய குடும்பங்களில் நடக்கிற நிகழ்ச்சிகள், மாமனார் வீட்டிலேருந்து எல்லாமே எப்போ வந்தாலும் நமக்கு சந்தோஷமாக என்ன எதா வரும், கூடவே வரும். இது நம்முடைய கிராமத்தில் ஏற்படுகிற காரியம். ஆனால் இவனோ தன் மாமனாருக்காய் ஆடுகளை மேய்க்கிறான். யோசிச்சு பாருங்க. இப்போ பாய்ஸ் உங்களுக்காக தான் ஆடு மேய்க்கணும் இந்த பொண்ணுக்காக அப்படின்னு உங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க. உங்கள் ஆள் வீட்டில் சொல்கிறாங்க, ஆடு மேய்க்கணுமாப்பா, என்னை கொடுக்குறாராம். அப்புறம் எங்கள் அப்பா உனக்கு என்ன பண்ணுவீங்க? கேசவன், அந்த அம்மாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா ஒரு வருஷம் ஆடு மேய்க்கணும் பிரதர் அப்படின்னு சொன்னால் என்ன செய்வீங்க? அல்லேலூயா. கையை தட்டுங்கம்மா, கையை தட்டுங்கம்மா, கையை தட்டுங்கம்மா. சூப்பர். நான் மேய்க்க மாட்டேன். ஹல்லேலூயா. எல்லாரும் அப்படி தானே? எல்லாரும் அப்படி தான். கல்யாணம் ஆன பின்னாடி உன் மனைவி உங்களுக்கு தெரியும். கல்யாணத்துக்காக ஒருத்தர் ஆடு மேய்ப்பண்ணா அது 7 வருஷம்னா ஹேட்ஸ் அப் டு ஜேக்கப். அந்த ஜேக்கப் எவ்வளோ ராகலை நேசிச்சான் என்பது தெரிகிறது. ஹல்லேலூயா. இவ்வளோ நேசமுள்ள மருமகனை ஏமாற்ற எப்படி மாமனாருக்கு புத்தி வந்தது, மனசு வந்தது என்று தான் தெரியவில்லை. மாமனாரும் மச்சானும் போட்டி போட்டுன்னு என்ன செஞ்சாங்க? அவனை ஏமாற்றி அவன் சொத்தை எல்லாவற்றையும் அபகரித்து கொண்டார். வேதனையில் இருந்த யாக்கோபுக்கு கர்த்தர் சொல்கிறார், யாக்கோபே, யாக்கோபே, உன் தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் உன் ஜனத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. உன் பிதாக்கள் தேசத்துக்கு போ. ஐயோ ஆண்டவரே, இங்கன்னா கூட ஏமாத்து தான், அங்கே கொலைகாரன் காத்து நிற்கிறேன் என்ன கொலை பண்ணுறதுக்கு, நீ போ, நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. யோசிச்சு பாருங்க. மாமனார் வீடு சுகமான ஒரு வீடு. நான் எப்பெல்லாம் மனசு கஷ்டமாகுதோ, எப்பெல்லாம் எனக்கு துக்கம் வருதோ, எப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகணும், நான் மாமனார் வீட்டுக்கு போயிடுவேன். மாமனார் வீடுன்னு சொல்லக்கூடாது, மாமியார் வீடுன்னு சொல்லணும். ஆக்சுவலாக மாமியார் வீட்டுக்கு போயிடுவேன். ஏன்னா மாமனாரை விட மாமியார் தான் நல்லா கவனிச்சுப்பாங்க. மாமியார் வீட்டுக்கு போயிட்டோம்னா நீ படுத்த இடத்துலையே உனக்கு எல்லாம் வந்து சேரும். ஹல்லேலூயா. ஆனால் இவன் சொல்கிறான், என் மாமனார் கொலை செய்யறதுக்கு தேடுறான்ப்பா, என் மாமனார் என்னை அழிக்க நினைக்கிறான், என் மாமனார் எல்லாத்தையும் அபகரிக்க நினைக்கிறானுங்களே. ஆண்டவர் சொல்கிறாரு, போதும், நீ பட்டதெல்லாம் போதும், கிளம்பு, மூட்டையை கட்டுப்பா, நீ கிளம்பு, திரும்பி போ, நான் உன் கூட இருப்பேன். ஹல்லேலூயா. இந்த யாக்கோபு தானே லூஸ் என்கிற இடத்துல தனிமையாய் வந்தபோது, அவன் தன்னந்தனியாய் வந்தபோது ஆண்டவர்கிட்ட கேட்டா, ஆண்டவரே, நான் போகிற இடத்துல நீர் என்னை கூட இருந்து என்னை ஆசீர்வதித்து என்னை பெருக செய்தா நான் சம்பாதிக்கிற எல்லாத்திலும் உனக்கு தசமபாகம் கொடுப்பப்பா. நான் திரும்பி ஆசீர்வாதமா வரும்போது இந்த லூஸ் என்ற இடம் பெத்தேலாய் கர்த்தர் மாற்றினாரே, இந்த இடத்துல பலிபீடத்தை கட்டி உம்முடைய தொழுது கொள்ளுவேன் உம்முடைய நாமத்தை என்று வாக்கு பண்ணினவன் கர்த்தரோடு பொருத்தனை பண்ணி கொண்டவன் அல்லவா?
தனிமையாய் வந்தவனோடு ஆண்டவன் சொல்கிறான், நான் கூட வரேன்டா, நீ ஏன்டா தனியாக வர? ஹல்லேலூயா. இதுவரைக்கும் நீ தனிமையாய் இருந்ததாய் எண்ணினாய். அது மாத்திரம் இல்லை, உன் மாமனார் கூட இருந்தார், உன் மச்சானுக்கு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீ ரொம்ப பெருமையாக இருந்த. நிறைய பேர் அப்படி தானே, மச்சான் தயவு இருந்தா எந்த பேர் எத்தனை பேர் எத்தனை மலை ஏறி இருக்காங்கன்னு எனக்கு தெரியலப்பா. யார் பழமையே சொன்னான்னு கூட எனக்கு தெரியல. ஒரு மச்சான் தயவு இருந்தால் கூட நீங்கள் மலை ஏறவே முடியாது. மச்சான் தான் உன் மேலே ஏறும், மலை மேலே ஏறுவா. ஹல்லேலூயா. அப்போ இன்றைக்கு அப்படி யோசித்திருந்தவன், என்னுடைய மாமனார், என் மச்சான், இவர்கள் எல்லாம் எனக்கு உதவுவார்கள் என்று நினைத்தேனே, அவங்க கூட இருக்கிறாங்கன்னு நினைச்சேனே, அவங்க எல்லாம் எனக்கு எதிராக ஆயிட்டாங்களப்பா. ஆண்டவன் சொல்றாரு, நீ போ, நான் உன் கூட வரேன். பிரயாணப்பட்ட பயணம் அந்த காலகட்டத்தில் 740 கிட்டத்தட்ட அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், 740 கிலோமீட்டர். 740 கிலோமீட்டர்னா கிட்டத்தட்ட தொலைவேட்டிலிருந்து திருநெல்வேலி 630 கிலோமீட்டர், அங்கேருந்து ஒரு 120 கிலோமீட்டர் கன்னியாகுமரி. ஸோ கிட்டத்தட்ட தொலைவேட்டிலிருந்து திருநெல்வேலி கன்னியாகுமரி வரைக்கும் அவன் நடக்க வேண்டிய சூழ்நிலை. அவன் நடக்க வேண்டும். இதுவரைக்கும் அவன் நடந்து வந்தது தனியாக நடந்து வந்தாலும் வேகமாக பயத்தில் ஓடி வந்துட்டான். ஆனால் இப்போ 2 மனைவிக, மறுமனை ஆட்டிகள், அவன் கூட வந்த 11 பிள்ளைகள், அவனோடு வந்த வேலைக்காரர்கள், ஆடுகள், மாடுகள், 2 பரிவாரங்களோடு அவன் போக வேண்டும் என்றால் சரித்திரத்தில் சொல்கிறது, ஒரு சில வாரங்கள் பிடிக்கும் அவன் நடந்து போய் சேர்வதற்கு என்று சொல்லி. ஹல்லேலூயா. அவன் போக வேண்டிய தூரம் 740 இருக்கலாம். அவன் போக வேண்டிய இடம் 15-16 நாட்களாய் கூட இருக்கலாம். ஏனென்றால் அவன் லாபான் பின்தொடர்ந்து வந்தபோது வேதம் சொல்கிறது, 10 நாட்கள் இடைவெளி அவர்கள் பிரயாண தூரத்தில் அவர்கள் இருந்தார்கள். அங்கே யாக்கோபையும் அவனுடைய எல்லா ஆடு மாடுகளையும் சேதப்படுத்தி அவர்களை அழைத்து கொண்டு சிறைப்பிடிக்கும்படியாய் மாமனாரும் மச்சான்களை திரும்பி வராங்க. ஆண்டவன் அவர்களை பார்த்து சொல்கிறார், என்னுடைய பிள்ளையாகிய என்னுடைய தாசனாகிய யாக்கோபோடு நீங்க என்ன செய்யக்கூடாது? தீமையை பேசவே கூடாது, நன்மையன்றி தீமையை பேசக்கூட கூடாதுன்னு ஆண்டவன் சொப்பனத்தில் அவர்கள் சொன்னார். அவன் சொல்கிறான், உங்களுக்கு தீமை செய்யத்தான் நாங்கள் எல்லாம் ரெடியாக வந்தோம், ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அடித்து உங்களை பிடிச்சி திரும்பி போயிடலான்னு வந்தோம். ஆனால் உங்கள் ஆண்டவர், நீ ஆராதிக்கிற தேவன், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்துல தீமை நன்மையை அன்றி தீமையை பேசக்கூட கூடாதுன்னு எனக்கு கட்டளை போட்டார். ஹல்லேலூயா. உனக்கு தீமை பின்பதாய் துரத்தி கொண்டு வரலாம். நீ யாருக்காக உழைத்தாயோ, யாருக்காக உன் ஜீவனையே தியாகம் செய்தாயோ, அவர்கள் உன்னை புறமுதுகில் குத்துவதற்காய், உன்னை நஷ்டப்படுத்துவதற்காய் ஓடி வரலாம். ஆனால் வாக்கு பண்ணின கர்த்தராகிய தேவன் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர் உன்னை பாதுகாப்பதற்காக உன் மாமனாகிய லாபானோடு பெத்துவேலோடு ஆண்டவன் பேசி, என் மகனாகிய என் தாசனாகிய யாக்கோபோடு நீ நன்மையை அன்றி தீமையை பேசாதபடி ஜாக்கிரதையாயிரு என்று கட்டளையிட்டு இருக்கிறார் அல்லவா? எனக்கு அன்பான தேவ ஜனமே, ஆண்டவர் உன் கூட டிராவல் பண்ணும்போது, உன்னை நடத்தி கொண்டு வரும்போது, உனக்கு ஆபத்து பின்னால் வந்தால் ஆபத்து தொடர்றதுக்கு இல்லை, பேசக்கூட விட மாட்டாராம். ஹல்லேலூயா. ஆபத்தை தீமையை உன்னோடு பேசுவதற்கு கூட விட ஆண்டவர் அனுமதிக்கவே மாட்டார். ஹல்லேலூயா. தம்பிக்கை கவனிச்சுக்கங்க. ஒருவேளை இன்னைக்கு நீங்கள் நினச்சிருக்கலாம், எனக்கு எவ்வளோ சொந்த பந்தம் இருக்கிறாங்க, இவ்வளோ ஆசீர்வாதங்கள், இவ்வளோ ஆஸ்திகள் இருக்கிறது எல்லாம் நினைக்கலாம். அதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு நாள் பின்னால் குத்துறதுக்கு வரும், உன்னை அழிக்க வரும், உன்னை காலி பண்ண தான் வருமா உறவுகள் எல்லாம். ஆனால் இயேசு சொல்கிறார், நான் மாத்திரம் கூட இருந்தா, மத்தேயு 28:20 வாசிக்கும் போது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணின கர்த்தர் உன்னை கடைசி வரைக்கும் கூட நடத்துகிறவர். கைகளை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்த தெய்வச்சனமே. ஹல்லேலூயா. ஏதோ ஒரு வயது வரையும் கர்த்தர் நம்ம கூட வருகிறவர் அல்ல. பெற்றோரை போல திருமணமாகிற வரைக்கும், திருமணமான பின்பதாய் வாழ்விலும் சொல்லுங்க. கல்யாணத்தில் தான் எனக்கு பாதி கேட்கல. நிறைய பேர் கல்யாணம் மாப்பிள்ளை பொண்ணு ஆன்வாங்க, என்னடா பாஸ்டர் சொல்கிறது கேட்கவே கேட்காது. அப்போ என்ன சொன்னாலும் யாருக்குமே கேட்காது. அதனால் இப்போ சொல்லுங்க, வாழ்விலும் சுகத்திலும், நீங்களும் சொல்லுங்க, பிரச்சனை கிடையாது. சுகத்திலும் ஆமாம், அப்புறம் மரணம் நம்மை பிரிக்க வரையிலும் உன்னை பிரிக்க வரையிலும். அதுக்கு நிறைய முன்னாடி இருக்குல்ல, உனக்கே கணவனாக இருப்பேன், என் சொத்துக்களை உனக்கு கொடுப்பேன், உன் கூட பகிர்ந்துப்பேன், பிறர் முகம் பார்க்க மாட்டேன், நிறைய. ஆனால் வாக்குத்தத்தம் என்னென்னா, நான் உன் கூடவே இருப்பேன். உன் இன்பத்தில் துன்பத்தில் உன் கஷ்டத்தில் நஷ்டத்தில் உயர்வில் தாழ்வில் நான் உன் கூட. ஆனால் எத்தனை பேர் கூட இருக்கிறேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இயேசு சாமி உன்னோடு என்னோட வாக்கு பண்ணினார், அவர் கடைசி வரையில் இருப்பார். அந்த பைலட்டு பிரேக் எடுக்காத ஒரு பைலட், ரெஸ்ட் எடுக்காத ஒரு பைலட். உன் வாழ்க்கையில் வாழ்க்கை பயணத்தை துவங்க ஆரம்பித்த போது உன்னோடு கூட ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, உன் கையை பிடிச்சிட்டாரு, அவர் கடைசி வரைக்கும் கூடவே வருவார். ஹல்லேலூயா. இந்த யாக்கோபை குறித்து நிறைய காரியங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பின்னாடி பிரச்சனைன்னா முன்னாடியே அவனுக்கு பிரச்சனை. ஹல்லேலூயா. ஏன்னா முன்னாடி கொலைகாரன் கொலை பண்ணுறதுக்கு எதிர் வரான். சரி, மாமனார் தான் சண்டை போடுறான், மாமனார் வீட்டில் தான் பிரச்சனைனா அம்மா வீட்டுக்காவது போகலாம். அங்கே போன அண்ணன் தம்பி உன் கொலை செய்யறதுக்கு ஏசா காத்துக்கிட்டு இருக்கிறான். பயம் இவனுக்கு, பயம். பின்னாடியும் ஆபத்து, எதிரும் ஆபத்து. நான் மாமனார் வீட்டில் போனாலும் பிரச்சனை, எங்கள் அப்பா அம்மா வீட்டில் போனாலும் பிரச்சனை, நான் எங்கே தான் போகிறது? ஹல்லேலூயா. நிறைய பேர் யோசிக்கிறீங்கள்ல, என் சொந்த வீட்லேயும் எனக்கு யாரும் ஆதரவு இல்லை, நான் வாழ்ந்த வீட்லேயும் எனக்கு எத்தனை பேர் நினச்சின்னு இருக்கீங்க? என் வாழ்ந்த வீட்லேயும் இல்லை, பிறந்த வீட்லேயும் இல்லை. ஆண்டவர் சொல்கிறார், மகனே மகளே, நான் உன்னோட கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு ஒரு அன்பான சகோதரரை தெரியும், ரொம்ப காலமான பழகின நண்பர். அவர் தனியாய் ஒரு இடத்தை வாங்கி, ரெண்டு மனைவி வீட்டில் ரொம்ப வசதியானவங்க, பணக்காரங்க. ஆனால் அவர்கள் சரியாய் அந்த மனைவியை கவனிக்கவில்லை என்று அவருடைய உறவுகள் எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு மனைவியோடு தனியாய் வந்து விட்டார். சரி, அம்மா வீடு மனைவியை துக்கப்படுத்துகிறாங்க, அதனால் அதையும் ஒதுக்கிட்டு கணவனும் மனைவியும் தன் பிள்ளைகளோடு அவர்கள் தனியாய் வாழ்ந்து கர்த்தரே எங்களுக்கு எல்லாம் என்று சொல்லி அவரோடு கூட வாழ ஆரம்பித்தார்கள். யாரெல்லாம் அவர்களை விட்டு போனாங்களோ, யாரெல்லாம் அவரை துக்கப்படுத்தினாங்களோ, எல்லாம் வந்து சேர ஆரம்பித்தார்கள். ஹல்லேலூயா. அவர்களை வழிநடத்த, அவர்களுக்கு ஆலோசனை சொல்லும்படி இந்த தம்பதியாரை கர்த்தர் வைத்தார். ஒருவேளை இந்த நாளில் என் அன்பு சகோதரனே, எனக்கு பிறந்த வீட்லேயும் பிரச்சனை, வந்து வாடுற வீட்லேயும் பிரச்சனை, எனக்கு யாருமே இல்லையே நினைக்கிறீங்களா? ஏசாப்பா யாக்கோபுக்கு சொன்ன அதே வார்த்தை சொல்கிறாரு, மகனே நான் உன்னோடு கூட இருக்கிறேன், மகளே நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இன்னைக்கு மாத்திரம் இல்லை, உலகத்தின் முடிவு பரியந்தும் சகல நாட்களிலும், ஏதோ ஒரு நாளைக்கு விட்டுட்டு ஒரு நாளைக்கு இல்லை, டெய்லி நான் உன் கூட இருக்கிறேன். உலகத்தின் முடிவு பரியந்தும் நான் இருக்கிறேன். உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். ஹல்லேலூயா. விலக மாட்டேன்னா தூரம் போக மாட்டேன்னு அர்த்தம். கைவிட மாட்டேன்னா உன்னை விட்டு உன் கூட இருந்தும் கையை விட்டுட்டு வெளியே கூடவே கையை பிடிச்சி நிற்பாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, நம்ம கையை பிடிச்சின்னு இருக்கிற ஒரே மனுஷன் யார் ரொம்ப காலமா இந்த உலகத்தில்? யாரும் கிடையாதுங்கம்மா. குழந்தைகள் கையை பிடித்து நடக்கும், அவர்கள் நடக்க ஆரம்பித்த விடு கையை உதறி விட்டு போய்விடுவார்கள். ஹல்லேலூயா. மனைவியும் கணவனும் கல்யாணத்தில் கைகளை கோர்த்து நடந்து கொண்டிருப்பார்கள். நீ சொல்வது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க சொல்றது உனக்கு பிடிக்கலன்னா கையை உதறிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் ஏசப்பா நீங்களும் நானும் எவ்வளோ துக்கப்படுத்தினாலும், எவ்வளோ அவரை வேதனைப்படுத்தினாலும், எவ்வளோ தூரம் விட்டு போனாலும் பிடிச்ச கையை அவர் விடுறதே இல்லை. ஹல்லேலூயா. அந்த நாள் தான் தம்பிகளை நீங்களும் நானும் இன்னைக்கு அஜாக்கிரதையாக இருக்கிறோம். ஏசப்பா என் கையை பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிறார்ல, அதனால தான் அவரை நம்ம நேசிக்கிறதில்ல, அவர் மேலே பக்தி இல்லை. கண்டதெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. இன்றைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் உன்னுடைய கோ பைலட்டா உன்னை முடிவு பரிந்து நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. துவங்கினவர் முடிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் சொல்கிற நான் உன் கூடவே இருப்பேன்ப்பா. நிறைய காரியங்களை கோ பைலட்டாக அவர் கோ ஃபைட்டராக இருக்கிறாரு. இன்னும் நிறைய காரியங்களை சொல்வதற்கு இருக்குது. ஆனால் இந்த ஒரு காரியத்தை இன்றைக்கும் நான் முடித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் உன்னுடைய கோ பைலட்டாக இருக்கிறார். உன்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய டிஸ்டன்ஸில், கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஸ்தலத்தில் எதிராக யார் வந்தாலும் சரி, உன் பின்பதாய் எத்தனை பேர் வந்தாலும் சரி, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்கு பண்ணின கர்த்தர் முன்பதாய் மேகஸ்தம்பமாய் இருந்தவர் பின்பதாய் மேகஸ்தம்பமாய் இருந்து எதிரிகளிலிருந்து காத்த கர்த்தர் முன்பதாய் செங்கடலாய் வந்தாலும் சரி, அது எரிகோ மதில் வந்தாலும் சரி, எத்தனை ஜாதிகள் வந்தாலும் அவர்களை முறியடித்து ஆண்டவர் வாக்கு பண்ணதை கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல சேர்ப்பேன் என்று யோசுவாவுக்கு சொன்னாரே, அந்த வாக்குத்தத்தத்தை தம்முடைய ஜனத்தாகிய இன்றைய ஜனமாகிய உங்களுக்கும் எனக்கும் அவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். என் அன்பு மகனே மகளே, அவரும் கூட இருக்கிறாரு, நீ நான் அவர் கூட இருக்கிறோமா? அவர் கூட இருந்துட்டா முன்னாடி வர பிரச்சனை பற்றி நீ பயப்படாதே. கண்ணால் பார்க்குற பிரச்சனை, பார்க்கவே முடியாத பின்னாடி இருக்கிற பிரச்சனையை பற்றி கவலைப்படாதே. ஏசு எல்லாத்தையும் தாண்டி அவர் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்ப்பா. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்யலாமா? ஆண்டவர் உன்னுடைய CO-PILOT. சூழ்நிலை எதுவாக இருக்கட்டும், மனிதர்கள் எப்படியாய் மாறட்டும், உன் ரத்தமாய் இருக்கட்டும், இரத்த சம்பந்தமான உறவுகளாய் இருக்கட்டும், யார் எதிராய் வந்தாலும் அல்லது யார் உங்கள் முதுகுக்கு பின்பதாய் உங்களை சேத உங்களுக்கு தீங்கு விளைவிக்க வந்தாலும் கூட இருப்பேன் என்று ஒருவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எதிராய் இருந்தாலும் பின்பதாய் இருந்தாலும் நீ கவலைப்படாத, உன் கூட ஒருத்தர் இருக்கிறேன், நானும் I will travel with you, உன் கூட கரம் பிடிச்சு உன்னை என் வலக்கரத்தில் பிடித்து கொண்டு உன்னை நடத்துவேன் என்று சொன்னவர். He is your co-pilot. உன் சக விமானியாய் உனக்கு எந்த ஆபத்து வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் உன்னை அங்கேயே விட்டுட்டு போகாம அவர் கூட வச்சு கடைசி வரை நடத்த வல்லவராக இருக்கிறவர். இன்னைக்கு அப்பா கிட்ட ஒப்பு கொடுக்கலாம். ஆமாண்டவரே, நான் யார் யாருக்காகவோ உழைச்சி, யாக்கோபு 20 வருஷம் உழைச்சிருக்கிறான். யோசிச்சு பாருங்களேன், 20 வருஷம் நான் உழைச்சிருக்கிறேன், 20 வருஷம் நான் கஷ்டப்பட்டு இருக்கிறேன், 20 வருஷம் அவமானம், 20 வருஷம் குளிரும் வெயிலும் வேதனையும் பசியும் எல்லாவற்றையும் சகிச்சேன். ஆனால் அப்படியும் அவன் என்னை நேசிக்கலை, என்னை துக்கப்படுத்த நினைக்கிறான், என்னை ஏமாற்ற நினைக்கிறான், என்னுடைய சொத்துக்களை அபகரிக்க நினைக்கிறான். சொந்த பொண்ணு கொடுத்துட்டு கூட என் மேலே அவனுக்கு அன்பு வரலைன்னு சொல்லி வேதனைப்பட்ட யாக்கோபுக்கு ஆறுதலான வார்த்தை சொன்னேன் என் ஆண்டவராகிய இயேசு. இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் மனுஷனை நம்பி மனுஷனுக்காக உழைச்சி மனுஷனுக்காக தியாகம் செய்து நொந்து போயிருக்கிறீர்களோ, அவமானப்படுத்தப்பட்டு இருக்கிறீர்களோ, வேதனைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்களோ, கோ பைலட்டை நம்பணுமா? உன் கோ பைலட்டை நம்பிதான் ஆகணும். இயேசுவை நம்பு, இயேசுவை நம்பு. அவரை நீ நம்பாமல் உன்னோடு அவர் பிரயாணப்பட முடியாது.
அவர் தான் நம்முடைய நம்பிக்கை நாயகன், நம்பிக்கை நங்கூரம். அவரே நம்மை முடிவு பரியந்தம் கொண்டு போய் சேர்ப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் பண்ணினதால் தானே உனக்காக எனக்காக சிலுவையில் தம்மையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து பிசாசுனுடைய வாயிலிருந்தும் பிசாசுனுடைய பிடியிலிருந்தும் சாபத்திலும் பாவத்திலிருந்த உன்னையும் என்னையும் அவர் மீட்டு கொண்டார். அவருடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரித்து அவரோடு இணைத்து கொண்டிருக்கிறது. அந்த ரத்தத்தினால மீட்கப்பட்ட ஜனமே, அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் வாக்கு பண்ணினது சிஷ்யர்களோடு கடைசி வாக்குத்தத்தம் இதுதான். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தும் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட உங்களோடு கூட இருப்பேன் என்று. அந்த வாக்குத்தத்தம் உனக்கும் எனக்கும் சொந்தம் தானே. அந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கும் எனக்கும் சொந்தமாக்கி கொள்ள வேண்டுமே. ஏசப்பா, மனுஷர்கள் கூட இருந்ததுனால நாங்கள் ஏமாற்றப்பட்டோம். மனுஷங்க கூட இருக்கிறதுனால நாங்கள் உன் மேலே பெருசாக நம்பிக்கை வைக்கலப்பா. நாங்கள் பைலட்டு கூட இருக்கிற பைலட்டை நம்பாம பணிப்பெண்களை நம்பினோம் ஆண்டவரே. ஹேரோசஸை நம்பினோம்ப்பா. பணிப்பெண்கள் எங்களுக்கு உதவி செய்ய வந்தவர்களா தானே, ஆனால் ஆண்டவர் தானே நீர் எங்களோடு கூட பிரயாணப்படுகிறவர் அப்பா. இன்றைக்கு நாங்கள் நம்ப வேண்டியவர்களை விட்டு விட்டு நம்பக்கூடாதவர்களெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறோம்ப்பா. தயவா எங்களை மன்னிப்பீராக, தயவா எங்களை மன்னிப்பீராக. எங்கள் நம்பிக்கை நீராயிருக்கிறீர் சுவாமி. எங்கள் நடத்துனர் நீராயிருக்கிறீர். நான் சோர்ந்து போகும்போது, நான் பயப்படும் போது, நான் ஆண்டவரே இளைக்கும் போதெல்லாம் எங்களை தடப்படுத்தி, எங்களை ஆதரித்து, எங்களை நடக்க செய்து, எங்களுக்கு ஜீவனை கொடுத்து இன்னும் ஓட வேண்டும் என்று சொல்லி புதிய பலத்தை எங்களுக்குள்ள கொடுக்கிறீர். அதற்கு ஸ்தோத்திரம். எத்தனை முறை எங்களுக்கு வாழ்வு கொடுத்துருக்கிறீங்கப்பா, எத்தனை முறை எங்களுக்கு ஜீவன் கொடுத்துருக்கிறீங்க. உம்மை நாங்கள் பிடிச்சு கொண்டாதான்ப்பா எங்களுக்கு வாழ்வு. உம்மை பிடித்து கொண்டால் தான் எங்களுக்கு பாதுகாப்பு. ஏன்னா எந்த பக்கத்துலேருந்து ஆபத்து வரும்னு எங்களுக்கு தெரியவே இல்லைப்பா. யாருக்கிட்ட இருந்து ஆபத்து வரும்னு எங்களுக்கு தெரியவே இல்லைப்பா. நீரே எங்கள் நம்பிக்கையா, எங்கள் சக பயணியா இல்லை சக விமானியாய் ஆண்டவரே. பயணப்படுகிறவர்கள் விட்டு போயிடுவாங்கப்பா. விமானி கூட இந்த உலகத்திலிருந்து எங்களை விட்டு போயிடுவாங்க. ஆனால் நீர் எங்களோடு கூட கடைசி மட்டும் இருக்கிறேன்னு சொல்லி வாக்கு பண்ணினவரே, எங்கள் வாழ்க்கையை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் சாமி. எங்களை நடத்துங்க. முடிவு பரியந்தம் எங்களோடு கூட இருந்து எங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஸ்தலத்தில் கொண்டு போய் சேர்க்கவர் நீர். நன்மையில் செய்கிறவர், நீ உண்மையுள்ளவர் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.